ஒரு நாள் ஒரு வினாடி போதும் நம்மளுக்கு இறைவன் அருள் பாலிச்சார்னா யாராலில் தடுக்க முடியாது கடவுள் நினைக்க நினைச்சா நவ கிரகங்கள் வேற இல்லை இறைவன் வேற இல்லை நவ கிரகங்களின் தலைவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அந்த இரண்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார் தனங்க உங்களுக்கு தன வரவு அதிகரிக்கக்கூடிய நாட்கள் சுபகோகங்களை அனுப்பிக்கக்கூடிய நாட்கள்ங்க மீனராசி அதனால தான் சொன்னேன் ஒன்றும் பனிரெண்டும் ஒன்றும் வேறு இல்லைங்க எல்லாமே ஒன்று தான் உங்களுடைய பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் கோர்ட்டில் போட்டு ரொம்ப நாளாக இழுத்துட்டு அடிச்சிருந்தாங்க பிற டைவர்ஸ் கேஸ் இந்த கேஸில் அதெல்லாம் பிரச்சனையை உடச்சி தூக்கி போட்டு நாம் காதல் திருமணம் செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு காதல் திருமணத்தை ஏற்படுத்தி தரப்படுறாங்க ரொம்ப நாளாக விடுபட்டு இருந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு விலக போகுது மனசே லேசாக இருப்போ சாமி அப்பா ரொம்ப நாளாக ஆய்ந்ததுப்பா அந்த பிரச்சனை எவ்வளோ நாளாக இழுத்து என்ன சாவட்சிச்சு மீனராசி பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் தன்னம்பிக்கை இல்லாதவருக்கு தன்னம்பிக்கை உயரப்போது அரசு உறுப்பு இதாவது எக்ஸாம் எழுதிட்டு பாஸ் பண்ணாமல் இருக்காங்க பாருங்கள் நீட் எக்ஸாம் முக்கியமாக சொல்ல போனால் காவல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க யாராக இருப்பினும் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்திலும் அவங்களுக்கு முதல் வெற்றி என்பதே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஓம் விக்னேஸ்வராய நமக ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலைவாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றிகலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறவுள்ள சூரிய பகவானின் மகா உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே இந்த காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசிகாரங்க மிகவும் சிறப்பு என்று தான் சொல்லணும் ஒரு மனிதன் முடிவுலாம் எதுவுமே கிடையாதுங்க எல்லாமே ஆரம்பம்தான் ஒன்று பனிரெண்டு எல்லாமே முடிவுன்னா அதுவும் ஆரம்பம்தான் அதுவும் ஆரம்ப கட்டம் தான் சொல்லணும் நம்மளுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷராசிகள் அந்த சூரிய பகவான் ஆறாம் அதிபதி உச்சம் பெறுகிறார் அதோட குரு பகவான் இருக்காங்க சுக்கர பகவான் வருவார் புதன் பகவானும் வேலை இருக்கின்ற காலங்களில் இது ஒரு உன்னதமான காலம் தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலம் திருமண தடை உடைக்கின்ற காலம் தோஷங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய காலங்களாக நீங்கள் ஏற்றுக்கலாம் ஐயா நீண்ட நாட்களாக எங்கள் திருமணம் நடக்கலை சுவாமி என்னங்க இந்த வருஷமே சொல்லியிருந்தீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் வரைக்கும் சொல்லியிருந்தீங்களே மே மாதம் வரைக்கும் சொல்லியிருந்தீங்க குரு பயிற்சி நடந்துட்டு போதுனா அந்தக்குள்ளே திருமணத்தை ஏற்படுத்தி தந்துடுவாருங்க ஒரு நாள் போதும் ஒரு பொழுது போதும் ஒரு நாள் ஒரு வினாடி போதும் நம்மளுக்கு இறைவன் அருள் பாலிச்சார்னா யாராலில் தடுக்க முடியாது கடவுள் நினைக்க நினைச்சா நவ கிரகங்கள் வேற இல்லை இறைவன் வேற இல்லை நவ கிரகங்களின் தலைவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அந்த இரண்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார் தனங்க உங்களுக்கு தன வரவு அதிகரிக்கக்கூடிய நாட்கள் சுபகோகங்களை அனுப்பிக்கக்கூடிய நாட்கள்ங்க மீனராசி அதனால தான் சொன்னேன் ஒன்றும் பனிரெண்டும் ஒன்றும் வேறு இல்லைங்க எல்லாமே ஒன்று தான் ரெண்டாம் பீடும் பனிரெண்டாம் பீடும் ஒன்றும் வேறு எதுவும் எல்லாம் நம்ம வெளில தான் உச்சம் பெற போகிறீங்க நீங்க ரொம்ப தொந்தரவுலேருந்து இருந்து விலக போறீங்க நோய் நொடிகள் விலக போகுது கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இது ஒரு வழி கிடைக்க போகுது சுவாமி நம்ம கடன் பிரச்சனைல இருந்து வெளி வர்றதுக்கு ஒரு வழி கொடுக்க போகிறான் கடவுள் அந்த சூரிய பகவான் அந்த முப்பது நாட்கள் குரோதி வருடம் முதல் தேதியிலேருந்து ஆரம்பிக்குதுங்க நம்மளுக்கு எண்ணங்கள் சீராவது இது வரைக்கும் ஹெல்ப் பண்ணாதவங்க கூட இன்பில் பண்ணுவோம் யாருன்னே தெரியாது கம்யூனிகேஷன் நம்மளுக்கு வெளியூர்ல இருந்து இருந்து தொடர்பு நம்மளுக்கு கிடைக்க போகுது நாம் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்புகிறாருக்கேன் இதுவே போதும் முதல் தேதியை சித்தரையும் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்குது பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்று அவருடைய பார்வை எட்டாம் இடத்துல விழுது நோய் நொடிகளை முதல்ல போது உங்களோட பிரச்சனையிலேருந்து வெளியே வரப்போகிறீங்க கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஒரு சொல்யூஷன் போகுது திடீர் அதிர்ஷ்ட ஏற்பாடுகள் எல்லாரும் செழிக்கப்போகுது அந்த நான் சொல்லணும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடோடு இருந்தீங்க நம்மளுக்கு இல்லறம் செழிக்க போகுது பிள்ளைகள் பிறக்கக்கின்ற காலகால சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய காலமாக வருது கணவன் மனைவிக்குள் உறவு இல்லாமல் இருந்திருக்கும் சாமி ரொம்ப பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க மீனராசிக்காரன் நிறைய பேர் வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட பிரிஞ்சு வாழ்ந்துட்டு அவங்களுக்கெல்லாம் ஒற்றுமை நிலைக்க போகுதுங்க நம்ம மனசு ரொம்ப லேசாக இருக்க போகுது பரவாயில்லைங்க வெளியூர் போயிட்டு வரலாம் நிம்மதியாக ஒரு சுற்றுலா செல்லலாம் வெளியே வந்து நம்ம நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழலான அந்த முப்பது நாட்கள் நிம்மதி வாழ்க்கை தரத்தை ஏற்ற ஐயா கண்டிப்பாக ஏற்போம் சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய ஆதித்ய ரூதயம் புண்ணியம் அவரால் எல்லாருக்கும் புண்ணியம் எல்லாருக்கும் புண்ணியம் நடக்கப்போ சுவாமி அதனால் ஒன்றும் பிரச்சனைகளே கிடையாது மீனராசி பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் உச்சம் குரு பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாட்களில் சுக்கர பகவானும் இருக்க போகிறார் புத பகவானும் இருக்க போகிறார் அதனால முன்னேற்றம் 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 திருமண தடை விலகும் தோஷங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய காலம் புத்திரப்பேர் உருவாகக்கூடிய காலம் புதிய முயற்சிகளில் ஈடுபட்ட அரசியலோ அரசியல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கோ கோர்ட் கேஸ் வழக்குகள் ஏதேனும் இருந்தா அதிலிருந்து இருந்து நீங்க வெளியே வந்துருக்கு சுவாமி வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தா மீன காவல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கோ எக்ஸாம் எழுதிட்டு நான் பாஸ் பண்ணாம இருக்க சுவாமி எனக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது வண்டி வாகனம் போக்குவரத்து ஓட்டுறவங்களாகட்டும் பொதுத்துறை நிறுவனத்தில் டாக்டர் ஆகட்டும் மெடிக்கல் எல்லாருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் சான் பெரிய முன்னேற்ற தர வாய்ப்பு சாணும் இந்த முறை பயன்படுத்தி இறைவன் உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்துக்கு எடுத்து செல்ல போகிறார் முதல் நாளே உச்சம் பெறுகிறார் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற கிரகங்கள் உச்சி தன வரவை அதிகரிக்க போகுது உங்களுடைய பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் கோர்ட்டில் போட்டு ரொம்ப நாளாக இழுத்துட்டு அடிச்சிருந்தாங்க பாரு டைவர்ஸ் கேஸ் இந்த கேஸில் அதெல்லாம் பிரச்சனையை உடச்சி தூக்கி போட்டு நாம் காதல் திருமணம் செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு காதல் திருமணத்தை ஏற்படுத்தி தரப்போகிறாங்க ரொம்ப நாளாக விடுபட்டு இருந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு விலக போகுது மனசே லேசாக இருக்கு போ அப்பா ரொம்ப நாளாக இருந்ததுப்பா அந்த பிரச்சனை எவ்வளோ நாளாக இழுத்து என்னை சாவடிச்சு இதுவரையும் மறைக்கப்பட்டிருந்த உனக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் தும்பு தட்ட போகிறாங்க சுவாமி திரும்பி கேஸ் அப்படியே போட்டு ரெண்டு அது எத்தனையோ வருஷமாக ஓடிங்க சாமி அப்படின்ற பாரு அதெல்லாம் நிலவையில் இருந்ததை மொத்தத்தை நீங்கள் தட்டி தும்பு தட்ட போகிறீங்க இந்த முறை சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று அந்த தூ கேஸெல்லாம் உடைக்க போகிறார் ஏன் போன முறை பகவான்லாம் இருந்தார் தனிப்பட்ட முறையில் அவங்களால் செயல்படுத்த முடியல அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இப்பொழுது கிடைக்கின்றது பகவானுடைய பார்வை அங்கே விழுந்து சுத்தமாக ப கிளீனாக இடப்போகுது அந்த இடத்துல சுபிட்சம் மேலவங்கும் கண்டிப்பாக உறவுகளில் நல்ல ஒரு நட்பு கிடைக்கும் காதல் உணர்வுகள் தூண்டக்கூடிய இடமில் நம்மளுக்கு காதலாம் நம்மளுக்கு நல்லதாக அமையும் காதல் பண்ணால் திருமணம் பண்ணணும் முக்கியமாக காதல் வரைக்கும் பண்ணிட்டு வரக்கூடாது திருமணமே காதல் திருமணமாக பண்ணும் இரு வனங்கள் சேர்ந்தாதான் காதலை தவறாகவே எடுத்து காதலால் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னறி குவிப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமமே நமச்சிவாயவே காதல் என்பது அந்நட்பை குறிக்கும் அன்பை குறிக்கும் அதனால் தவறான விஷயத்துக்கு போகாதீங்க அவர் ஜோசிகார் நான் காதல் பண்ணும் இறைவனை அன்பாறு விரும்பணும்னு சொல்கிறேன் வேற ஒன்றும் இல்லை ஆன்மீக சம்பந்தம் ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய காலமாக வரும் இந்த காலம் இறை வழிபாடு மேலோங்கும் சாமி கண்டிப்பாக சொல்லுவேன் இந்த சித்திரை மாதமே உங்களுக்கு அந்த பதினான்கு நான்குக்கு அப்புறம் உங்களுக்கு உள்ள இறை வழிபாடு தான் பெரிய முன்னேற்றம் தான் இறைவன் முருகப்பெருமான் திருவடியை பிடிச்சிங்க உங்கள் ஏ வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் திடீர் திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக திருமணம் ரொம்ப நாளாக இருக்கும் எனக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு இன்னும் பொண்ணே கிடையில கண்டிப்பாக இறைவன் அருள்பாளிப்பார் கிரகங்களுடைய சேர்க்கையின் மூலமாக நம்மளுக்கு எல்லா வாய்ப்பினும் இறைவனே எடுத்துக் கொடுக்க போகிறாரு புத்திர பேர் ரொம்ப நாளாக சாமி எதுவுமே புத்திர பேர் இல்லை இறைவன் நம்மளுக்கு அருள்பாலிக்கு ரெடி ஆகிட்டார் ஐயா இந்த புத்திர பாக்கியம்லாம் சூரியனும் சுக் குரு பகவானும் பொழுதெல்லாம் கிடைக்கும் நம்மளுக்கு சுக்கர பகவான்லாம் போதெல்லாம் கிடைக்கும் ஐயா அந்த பகவானுடைய பார்வை பதிந்தாலே போதும் எண்ணங்கள் திருப்தியாகும் அவங்க வேற எதுவுமே செய்யுது நாமெல்லாம் எதுவும் நடத்துகிறோம் நாம் இருக்கோம் நாம் பேசுகிறோம் நாம் சொல்லிடுவோம் இதெல்லாம் அவன் கட்டளை இரவன் இட்ட கட்டளையின் முகமாக சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு இதனால் மீனராசி பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் தன்னம்பிக்கை இல்லாதவருக்கு தன்னம்பிக்கை உயரப்போது அரசு உறுப்பு இதாவது எக்ஸாம் எழுதிட்டு பாஸ் பண்ணாமல் இருக்காங்க பாருங்க நீட் எக்ஸாம் முக்கியமாக சொல்ல போனால் காவல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறோம் யாராக இருப்பினும் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்திலும் அவங்களுக்கு முதல் வெற்றி என்பதே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் பிரிவினையே கிடையாதுங்க எதிரிகள் இல்லாத வண்ணம் காணப்படுறாங்க நோய் கடன் எதேனும் பிரச்சனை உடம்புல பிரச்சனைகள் உபாதைகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் தீர்க்கக்கூடிய காலம் என்னென்னா சற்று கொஞ்சம் மேலோங்கும் மேலோங்கி தான் கீழே இறங்கும் சுவாமி அதையும் சொல்லிவிட்றேன் இந்த முப்பது நாட்கள் மேலோங்கி இருக்கும் அதுக்கப்புறம் கீழே இறங்கிட எல்லாமே சுத்தமாக எங்கே போச்சுன்னே தெரியலையா நோய் நடி ரொம்ப நாளாக கால் உபாதை பட்டுருந்த அந்த உபாதைகள்லாம் இப்போ எங்கே போச்சுனே தெரியல பரவாயில்ல ஒரு இறைவன் சொன்னாப்புல நல்லதான் தான் கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உருவாகும் இதயம் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறவங்களாம் இது ஒரு முழுமையான தீர்வு கொடுக்கப்படும் உடல் உபாதைகள் தீரும் மன நோய்களும் போகும் டிப்ரெஷன் முதல்ல குறையும் பின் விளைவுகள் இல்லாத உணவுகள் நாம் எடுத்துக்க போகிறோம் இப்போ கொஞ்ச நாளாக நம்ம எல்லாமே மெடிஷன்லாம் இல்லாமல் ஆயுர்வேதத்துக்கு நாம் மாறக்கூடிய காலம் இது நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறது வருகின்ற காலங்கள் அனைத்தும் இனிமேல் அப்படி தான் போயாகணும் இயற்கை முறை உணவுகள் நாம் எடுத்துக்கிற மாதிரி இனிமேல் பயன்பாட்டுக்கு வந்தால் தான் நாம் உயிரோடு இருக்க முடியும் இது வீடியோவலையும் சேர்த்து சொன்னாதான் நாம் மக்களும் பின்பற்றுவாங்க மருந்தில்லா உணவு என்று சொல்கிற மாதிரி உணவே மருந்து என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை எது இன்னைக்கு மூறும் மருந்தே உணவு என்று சொல்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு உணவே மருந்துலாம் இல்லாமல் போயிட்டு இன்றைக்கி மருந்தே உணவாயிடுச்சு அந்த காலங்கள் மாறுறதுக்கு இந்த சூரிய பகவான் உதவி செய்து எல்லாருக்கும் நோயில்லாத வாழ்வு இன்புற்று வாழக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரதான் போகிறாரையா மனிதனின் உள்நோக்கங்கள் இனிமேல் இருக்க போகிறதுல மீனராசிக்காரங்க இனிமேல் உள்ளொன்று வைத்தெல்லாம் வெளியே சொல்ல போகிறதில்லை எல்லாத்தையும் பளிச்சு பழித்துன்னு சொல்ல போகிறாங்க ஆவர்தாவட்டம் எதுனா நடக்கட்டும் நம்ம வாழ்வில் படாத துன்பங்களாக இல்லை அதனால் என்ன பண்ண போகிறாங்க நடக்கத்தை நடக்கட்டும் அப்படின்னு தைரியமாக ஒரு தன்னம்பிக்கை வளரக்கூடிய காலம் திருமண தடையை நீக்கக்கூடிய காலம் புதிய முயற்சிகள் வெளியூர் செல்ல என்று பிழைக்கின்ற காலங்களெலாம் ஏற்படுத்தி தருவார் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது என்ன பண்ணி தொலைகிறது விரயமாகவும் இருக்குது லாபமும் இருக்குது வரவும் செலவும் சேர்ந்தார் போல தான் சுவாமி காணப்படும் இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை தருமையா இந்த குரோதி வருஷம் முதல்லையும் அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தன வரவு அதிகரிக்கும் சூரியன் இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்று எதிரிகள் இல்லாத வண்ணம் காணப்பட்டு உங்களுக்கு பெரிய லெவலில் வரப்போகிறீங்க அரசு உத்தியோகம் இல்லாதவருக்கு அரசு உத்தியோகம் பெற ஐயா முக்கியமாக சொல்லப்போனால் இந்த காக்கி ட்ரெஸ் போடாதவங்க எல்லாருமே இனிமேல் காக்கி ட்ரெஸ் போடக்கூடிய வாய்ப்புகள் தேடி டிரைவராகட்டும் வாகன உற்பத்தியாளராகட்டும் மெக்கானிக்கல் இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம் இந்த குரோதி வருடம் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் சுவாமி காக்கி சொக்கா போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு பெரிய முன்னேற்றம் அவங்களை நல்ல ஒரு முன்னிருந்து நடத்துவாங்க மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்